விக்கெட் பாம்பன் ரயில் பாலத்தில் இருக்கிற இந்த பர்சனுக்கு இப்போதைக்கு போகுது.
ஏன் திமுங்களா எப்படி?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கே.
எப்படா கரெக்டாக வீசிடுறாப்ல.
அதான் டேலண்ட்டு.
கீழே கட்டடக்கு காலைல பீச்சு கட்டையை போட்டுருக்காங்க.
அப்புறம் இப்படி காட்டுறேன், சைடில் கையை வச்சு. என்ன அந்த இழுக்காங்க போட்டு வர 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 இழுக்காங்க.
ஆ பிடிச்சிச்சா?
வாழையா கடிக்கி ஆ
இங்கதான் டீ உள்ள எப்படியா உள்ள ஐயா, அவனுக்கு மீன் பிடிக்க போறானா அப்படியா? அங்க அடிச்சு போடியா. ரைட்டு, போதுங்க போதுங்க போதுங்க. ஏன்யா எல்லாம் கண்டென்ட்டு தானே, எதையும் விடுறது இல்லை.
ஆமாம். ஏ இதெல்லாம் முக்கியமான கண்ணாடியா ஓடிக்கலாம்.
மாமா டைட் பண்ணு.
தாய்மணி குடி தாய்மணி குடி சொல்லி ஜெய்
அது மேலே ஏறி இது கீழே இறங்கு.
என்ன இது?
ஜெய் ஹிந்த் ஜெய் ஹிந்த் ஜெய் ஹிந்த்.
தண்ணியில படாம இல்லைன்னா ஆறி போயிடும்.
கோவாலு கோவாலு. ஏ ஜூம் நல்லா இருக்கும்.
ம்.
அவன் சாயா குடிக்கிறது அப்படி விஷயம். நம்ம ரொம்ப மாட்டேன்.
போய் சேர்ந்து
இன்னும் பகலாக இருந்துச்சுன்னா வேற லெவலில் இருக்கும்.
பகல் இல்லை, லைட்டிங் அங்கிருந்து தான் எடுக்கணும். சிண்டர்லேருந்து இங்கே போட்டிருக்கணும் லைட்டிங்கு நல்லா இருக்கும்.
ஆ.
சூரியன் அங்கிட்டு தானே இருக்கு.
போய் சேர்ந்து.
நல்லா